இல்லை, வீடியோ ஆன் பண்ணிடுறேன்.
உண்ட போட் போகுது, உண்ட போட் போகுது,
போடும் பாருங்க.
உண்ட செருப்பு வீடியோ உடன்டா, வீடியோ உடன்டா முழுக்கலே.
எல்லாம் எல்லாம் எடுங்க.
டேய், அது புறா எடுக்கலாம்டா. டேய் டேய் செந்தூர்
முழுக்க வீடியோ எல்லாத்தையும் வீடியோ எடுங்க. இங்கே ஆட்டோவை போலீஸ்காரன் எடுக்கிறதுல இருந்து போலீஸே இருந்து எல்லாரும் எடுங்க வீடியோ.
யாழ்ப்பாணத்தில் போலீசாரால் துரத்திச் சென்ற கார் ஒன்று கடைக்குள் புகுந்து விபத்துக்குள்ளானதில் மூவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மானிப்பாய் போலீசார் நேற்றைய தினம் இரவு வீதி போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டிருந்த நிலையில் ஆபத்தான முறையில் காரினை செலுத்தி வந்த நபரை வழிமறித்தனர். போலீசாரின் கட்டளையை மீறி காரினை சாரதி தொடர்ந்து செலுத்தி சென்றமையினால் குறித்த காரை போலீசார் துரத்திச் சென்றனர். அதன்போது கார் கட்டுப்பாட்டை இழந்து நவாலி மூத்தநயினார் ஆலயத்திற்கு முன்பாக உள்ள கடை தொகுதி ஒன்றிற்குள் புகுந்து விபத்துக்குள்ளானது. அதில் தையல் கடை ஒன்றினுள் நின்று கொண்டிருந்த மூவர் படுகாயமடைந்த நிலையில் அங்கிருந்தவர்களால் அவர்கள் மீட்கப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் மூவரில் ஒருவர் கவலைக்கிடமான முறையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
வெட்டி இருக்கிறான்னு நான் நினைச்சது.
ம் ம்
அது பின்ன இந்த மாதிரி இப்படி அடிச்சிருக்கப்பா. அங்கே போட்டெல்லாம் அங்கே போய் கிடக்கு.
கலைச்சி கொண்டு வந்தாங்களோ?
ஓமா,
எத்தனை ராசத்தில்?
ஒரு ஆளை கொண்டு போயாச்சு. மிச்சம் பின்ன பிறகு ஒரு ஆள் மண்டை வடிச்சு போய் வந்தால் அந்த ஆளையும் கொண்டு போட்டான்.